Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஐந்து நிமிட யோகா. தினசரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அஞ்சு நிமிஷம் நீங்கள் டெய்லி எளிமையான பயிற்சிகளை பண்ணுங்கள். அதன் மூலமாகவே நம்ம உடல் ஆரோக்கியம் உள்ளமைதியோடு வாழலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நிறைய பேர்களுக்கு குதிங்கால் வலி இருக்குது, பாத வீக்கம் இருக்குது. அப்போ அந்த குதிங்கால் வலி இல்லாமல் இருப்பதற்கும் உடம்புல அந்த கெட்ட நீர் வெளியேறுவதற்குரிய அழகான பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதே மாதிரி நிறைய நபர்களுக்கு மூக்கடைப்பு, சைனஸ், ஆஸ்மா இருக்குது. அந்த மூக்கடைப்பு இருக்கும் பொழுது நம்ம சிறப்பாக வாழ முடியாது, நோய் எதிர்ப்பாற்றல் குறையும். அதை சரி செய்வதற்குரிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல உயிர் ஆற்றல், உயிர் சக்தி அது முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு செல்கள்லையும் அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தி பிராண ஆற்றலாக கரெக்டாக பரிணமித்துக்கிட்டே இருக்கணும். அந்த உயிர் ஆற்றலை எப்படி நாம் தக்க வைத்துக் கொள்வது, அந்த உயிர் சக்தியை எப்படி உடல் முழுக்க நன்றாக பரவச் செய்வது, அதற்குரிய அருமையான முத்திரை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன நாடி சுத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான நாடி சுத்தி. ரொம்ப எளிமையான பயிற்சி தான். ஆரோக்கியம் நம் கையில். யோக பயிற்சியில் முழுமையான நம்பிக்கை வைத்து ஐந்து நிமிடத்தில் இவ்வளவு அற்புத பலன்கள் கிடைக்கக்கூடிய அளவில் இதை உங்களுக்காக வடிவமைத்துள்ளோம். ஸோ இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இதை பயிற்றுவியுங்கள். இப்போ வரக்கூடிய பள்ளி விடுமுறை காலகட்டத்திலும் நீங்கள் அழகாக அனைவரும் இல்லத்தில் சேர்ந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். வயது ஆக ஆக நமக்கு உடம்புல கெட்ட நீர் ஃபுல்லாக வெளியே கரெக்டாக வெளியேறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம உடம்புல சிறுநீரகம் அதனுடைய இயக்கம் சீராக இருக்கணும், நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கணும், இரத்த ஓட்ட மண்டலத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கணும். இவை அனைத்தையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியை வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆதிமுத்திரை பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க, ரெண்டு கையும். இப்போ ஆதிமுத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரலை உள்ளே வச்சுக்கோங்க, நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ்.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க எல்லா அணுக்களுக்கும் நல்ல பிராணசக்தி, உயிராற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களுக்கும் இந்த ஆதி முத்திரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. நாம் குழந்தையாக இருக்கும்போது குழந்தை ஆதி முத்திரையெல்லாம் தூங்கும். ஒவ்வொரு செல்களுக்கும் உயிராற்றலை கொடுக்கக்கூடிய அற்புதமான முத்திரை. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அடுத்த முத்திரை லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை விரலையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன தொடக்க நாடி சுத்தி பண்ண போகிறோம். வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. பத்து முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வலதிலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. தலை முதல் கால் வரை உடல் வெளி தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வெளி தசைகள் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஒன் மினிட் மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள்.
இப்போ நாம் நின்ற நிலைகளில் ஒரு தடாசன நிலைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேயர்களே, இப்போ நம்ம நின்ற நிலையில் தடாசன நிலைகள் பார்க்க போகிறோம். முதல்ல நேராக அந்த மாதிரி நின்றுக்கிடணும். ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. மனசுனால வலது கால் இடது கால், வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. வலது உள்ளங்கால் இடது உள்ளங்கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மெதுவாக ரெண்டு கை மேலே கும்பிட்டுக்கோங்க. காலை லைட்டாக ரைஸ் பண்ணுங்கள், பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைக்குள்ளே போட்டுக்கோங்க. அவசரப்படாமல் நிதானமாக பண்ணிக்கணும். கால் ரைஸ் பண்ணும்போது நம்ம பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைக்குள்ளே போட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போது கையை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. கைக்குள்ளே போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் பார்த்துட்டு பொறுமையாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. ரெண்டு கை கீழே போட்டுக்கோங்க. கண்ணை மூடிட்டு மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சை நிறுத்தி மூச்சை வெளியே விட்டு பயிற்சி பண்ண போகிறாங்க. கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கை கீழே போட்டுக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கை கீழே போட்டுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி ஆதி முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டவரில் வச்சுக்கோங்க. நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு three times. Then normal breathing. உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. எல்லா கை விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்தினுடைய நிலை அதிக உஷ்ணம், ஓவர் ஹீட் இருந்துச்சுன்னா இந்த முதிரையின் மூலமாக நார்மலாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. தடாசனம். கைகளை ஸ்ட்ரெச் பண்ண நிலையில் பார்க்க போகிறோம். கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மெதுவாக கை மேலே உயர்த்திக்கோங்க. இப்போ மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை வச்சுக்கோங்க ரெண்டு கையும். கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆக போகுது. ஐந்தே நிமிடத்தில் குதிங்கால் வலி நமக்கு வராமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். லங்ஸினுடைய இயக்கம் சீராக இருக்கும். ஒவ்வொரு செல்களுக்கும் உயிர் ஆற்றல் நன்றாக பரவும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக பாசிட்டிவ் எனர்ஜியோடு வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.